ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் அப்படிங்கிற திருப்புகழுடைய கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம தொடங்கக்கூடிய வரி என்ன அப்படின்னா, இரவோருக்கு ஏதுமித்தனை தானமிடாதவர் அப்படிங்கிற வரி தான் இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வரி படிக்கும் பொழுதே உங்களுக்கு ஓரளவுக்கு மீனிங் புரிஞ்சிருக்கும். இரவோருக்கு ஏதுமித்தனை தானமிடாதவர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? என்னென்னா, நம்மளுடைய உடம்பை விட்டு பார்த்திங்கன்னா இந்த உயிர் வந்து பிரியக்கூடிய அந்த கடைசி நாளில் நம்மளுடைய உறுதிக்கு பயந்து துணையாக வருவது என்ன அப்படின்னா, ஏழைகளுக்கு வந்து நம்ம கொடுத்த தான தர்மம். சரிங்களா? அப்படிங்கிறத வந்து நம்ம எப்போவுமே மறக்கக்கூடாது, மறக்காமல் அதை கடைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இம்மையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புகழும், மறுமையில் வந்து பார்த்திங்கன்னா புண்ணியமும் நம்ம சேர்ப்பது தான் தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவள்ளுவர் வந்து பார்த்திங்கன்னா புகழ் இல்லாதவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் தோன்றாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. அந்த புகழ் வந்து பார்த்திங்கன்னா வறியார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமாக அவர் கூறியிருக்காரு. அதாவது ஏற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்டது வந்து பார்த்திங்கன்னா எங்கேனாலும் வந்து வரும். அதுவே இடாது வைத்த நம்மளுடைய பொன், மணி, மாடும், வீடு, நிலம் அந்த மாதிரி பலவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உயிர் போகும்போது நம்மளுடன் வருமா அப்படின்னா நம்ம கூட வந்து வராது. சரிங்களா? அந்த மாதிரி நிரம்ப வந்து நமக்கு தரக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு இல்லை அப்படின்னா கூட நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியாவது பார்த்திங்கன்னா வறியவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வரிகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன வரிகள் அப்படின்னா, இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே அப்படின்னு ஒரு வரி. அடுத்தது, அது தொலையா வழிக்கு பொதிசோறும் உற்ற துணையுமாக வந்து உதவும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிதொரு அலங்கார பாடலில் இந்த வரிகள் வரும். அடுத்தது, குறைந்த ஆற்றல் உடையவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வறியவர்க்கு என்றும் நொய்யிற் பிளவள வேணும் பகிர்மின்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, குன்றி பிளவளவு திணையளவு பங்கிட்டு அப்படின்னு சொல்லி திருப்புகழ் வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று, தவிடினார் பதமெனினும் ஏற்பவர் தாழா தீயேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு திருப்புகழையும் மென்ஷன் பண்ணுறாங்க. தவிடளவாவது தருகின்றேன் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வருந்துகின்றோம் அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம வந்து மற்றவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து தர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு திணை அளவாது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக அருணகிரிநாதர் வந்து இந்த இரவோருக்கு ஏதுமித்தனை தானமிடாதவர் அப்படிங்கிற வரி மூலிமா சொல்கிறாரு. ஈகையும் இரக்கமும் இல்லாமல் நமக்கு வேணுங்கிற வசதி வாய்ப்பு பொருள் எல்லாத்தையுமே தேடி ஒரு சிறிய அளவு கூட, ஒரு திணை அளவு கூட வருந்தக்கூடிய வறியவர்களுக்கு வழங்காமல் மாள்கின்ற நம்மளை மாதிரி வன்களாளர்களை வந்து பார்த்திங்கன்னா இமய தூதர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கடைசி காலத்தில் தண்ணீர் தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு தாகத்தில் வந்து நம்ம தவிக்கிற மாதிரி ஒரு கொடிய வழியில் வந்து நம்மளை நடத்தி கொண்டு போய் கும்பிபாகம் அப்படிங்கிற நரகடை வந்து வீழ்த்தி நம்மளை வந்து வேதனை வந்து படுத்துவாங்களாமா.
ஸோ அந்நியன் படத்தில் கூட இந்த கும்பி பாகம் அப்படிங்கிற ஒரு வரி வரும். ஸோ மற்றவங்களுக்கு வந்து உதவணும் அப்படிங்கிற ஒரு அளவாவது, ஒரு திணை அளவு எண்ணமாவது நமக்கு இருக்க வேண்டும். நம்மளால் ஆடம்பரமாக செய்ய முடியலனாலும் இப்போ நம்மக்கிட்ட ஒரு 10 ரூபா இருந்ததுன்னா அதில் 1 ரூபா வந்து கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மக்கிட்ட இருக்க எல்லாம் போயிடாது. அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலே நமக்கு தானாக கொடுப்போம். ஸோ கொஞ்சமாவது வந்து நமக்கு கீழே இருக்கிறவங்க, நமக்கு கீழேனா இப்போ நம்ம கொஞ்சம் வசதியாக இருக்கணும், நம்மளோட கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கவங்களுக்கு நம்ம முடிஞ்ச உதவி வந்து கண்டிப்பாக உதவணும். அப்படி உதவக்கூடிய எண்ணம் வந்து மனசில் வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழை இந்த வரி மூலிமா அருணகிரிநாதர் வந்து நமக்கு சொல்கிறாரு. அடுத்த வரி என்ன அப்படின்னா, பூதலத்தினி லோர மதாமானவர் அப்படின்னு அர்த்தம். பூதலத்தினி லோர மதானவர் அப்படின்னா இந்த இடத்துல ஓரம் அப்படின்னா இப்போ ஓரங்கட்டி பேசுகிறாங்க அப்படி சொல்கிறாங்களே, அதாவது நடுநிலை இல்லாமல் ஒரு பக்கமாக சாஞ்சு பேசுவாங்க, அதாவது ஒன் சைட் சப்போர்ட் சொல்லுவாங்கள்ல. ஸோ நியாயம் என்ன அப்படிங்கிறது கேட்காம அவங்க தப்பு பண்ணாலும் சரி, இல்லை அவங்க மேலே நியாயம் இருந்தாலும் சரி, இல்லை நியாயம் இல்லைனாலும் சரி, ஒரு பக்கமாக வந்து விசாரிச்சுட்டு ஒரு பக்கமாக ஓரங்கட்டி பேசுகிறாங்கல்ல, அதை தான் இங்கே சொல்ல வர்றாரு. இப்போ ஒரு நியாயம் நடக்கக்கூடிய ஒரு சபையில் நடுநிலை வந்து நடுநிலையாக பேசாமல் ஒரு பக்கமாக நம்ம தீர்ப்பு வந்து சொல்கிறது மிக பெரும் பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடியவர்களுடைய அவர்கள் இருக்கக்கூடிய இடமும் வந்து பார்த்திங்கன்னா அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நியாயம் என்ன அப்படிங்கிறத வந்து ரெண்டு சைடில் இருந்தும் நம்ம யோசித்து பார்த்து தான் சொல்ல வேண்டும். ஒரு பக்கமாக சாய்ந்து நம்ம வந்து தீர்ப்பை வந்து வழங்கக்கூடாது. அப்படி வழங்கக்கூடியவர்கள் வந்து பெரும் பாவத்தை செய்யக்கூடியவர்கள். ஸோ அப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய அவர்கள் சுற்றி இருக்கக்கூடிய இடமும் வந்து பார்த்திங்கன்னா அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நியாயத்துக்கு தான் முருகப்பெருமான் சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிறத வந்து இந்த பூதலத்தினி லோர மதானவர் அப்படிங்கிற இந்த வரி மூலிமா அருணகிரிநாதர் நமக்கு உணர்த்துவதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஈசர் விஷ்ணுவை சேவை செய்வோர்தமை இகழ்வோர்கள். இந்த வரி படிக்கும் பொழுதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது ஈசர் அப்படின்னா ஈசன், அது சிவபெருமான். விஷ்ணு அப்படின்னா நமக்கு தெரியும், திருமால் பெருமாள் அந்த மாதிரி சொல்லுவோம்ல. அந்த மாதிரி சிவபெருமானையும் அதாவது திருமாலையும் அவங்க சேவை செய்யக்கூடியவர்களை வந்து இகழ்ந்து பேசுபவர்கள் வந்து என்ன ஆவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை. இதுக்கு வந்து என்னென்னா சிவனடியார்கள், அதுக்கப்புறமா திருமாலடியார்கள். அதாவது சிவபெருமானுடைய பக்தர்களாக இருந்தாலும் சரி, பெருமாளுடைய பக்தர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து இகழ்வது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கொடிய பாவம். இருக்கக்கூடிய பாவத்திலேயே இந்த கடவுள் அந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இகழ்ந்து பேசுவது கொடிய பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, திருமால் அப்படிங்கிற கடவுள் வந்து பார்த்திங்கன்னா சிவனுடைய உருவில் வந்து பாதி அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. இதை தான் திருமால் சிவன் உருவில் பாதி என அப்படின்னு அறிக அப்படின்னு சொல்கிறாங்க.
சிவமூர்த்தம் 25 இருக்குது. அந்த சிவமூர்த்தம் 25இல் கேசவார்த்த மூர்த்தி அப்படின்னு ஒன்று இருக்கிறதையும், சத்து குரவர்க்கில் வந்து திருமார் ஒருவர் இருக்கிறதையும், இறைவனது புருஷ சக்தி திருமால் அப்படிங்கிறதையும், அரியல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயரே நார்க்கே அப்படிங்கிற தமிழ் மறையும் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம இந்த கடவுள் பெருசு அந்த கடவுள் பெருசு அப்படின்னு சொல்ல மாட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சிவத்தை, அதாவது சிவபெருமானை வணங்கி திருமாலை வந்து தேவையில்லாமல் நிந்திப்பாங்க சில பேர். திருமாலை ஒருத்தவங்க வணங்கிட்டு சிவபெருமானை வந்து நிந்திப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? தெய்வ மிகழேல் அப்படிங்கிறது ஔவையாரோட திருவாக்கு. தெய்வ நிந்தை செய்து அத்தெய்வ தொண்டாரையும் வந்து பார்த்தீங்கன்னா நிந்திப்பாங்க. அதாவது இந்த சாமி தான் பெருசு அப்படி சொல்லிட்டு இன்னொரு சாமி கும்பிட்றவங்களோட தொண்டரை வந்து ஒரு சிலவங்க வந்து நிந்திப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல. அதாவது என் கடவுள் தான் பெருசு, உன் கடவுள் பெருசு இல்லை அப்படின்னு சொல்லி நிந்திக்கக்கூடியவங்க தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி தெய்வ நிந்தனையை காட்டிலும் இந்த அடியவர்களுடைய நிந்தனை அப்படிங்கிறது அதிபாதகம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு எக்ஸாம்பிள், ஒரு சூரியனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூரியனை எதிர்த்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து நம்ம இந்த வெயிலை வந்து நம்ம நிற்கலாம். ஆனால் சூரியனுடைய அருள் வந்து பெற்ற மணலில் போய் நம்ம ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியாது. அது வந்து ஒரு சிறந்த எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. இதுக்கு என்னென்னா, பாண்டிய நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணாயிரக்கணக்கான சமண குருமார்கள் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை நிந்தனை செய்து நீண்ட காலமாக வந்துட்டுருக்காங்க. அப்படி ஞான சம்பந்தராகிய அவருடைய அடியாரை வந்து அவங்க நிந்தனை செய்தவுடன் விரைந்து வந்து அழிந்து போனார்கள். இன்னொரு எக்ஸாம்பிள்னா, இரணியன் அப்படிங்கிறவர் 5,25,36,000 ஆண்டுகள் வந்து திருமாலை வந்து நிந்திக்கிறார். அதுவே பிரகலாதராகிய அடியவரை வந்து நிந்தித்த உடனே அவர் விரைந்து வந்து இரணியன் அழிந்து போகிறாரு. இந்த கதை வந்து நம்ம நரசிம்ம பெருமாள் அவதாரம் எடுக்கும் பொழுது இந்த இரணியன் அப்படிங்கிற அவருடைய தந்தை வந்து அவருடைய பிள்ளையான பிரகலாதனை வந்து கொல்லுவதற்காக, சரிங்களா, திருமாலை வந்து, அதாவது கடவுளை வந்து விமர்சிப்பவரை விட கடவுள் மீது அதிக தூய்மையான அன்பு கொண்ட கடவுளுடைய பக்தரை வந்து நீங்கள் நிந்தனை செய்தீர்கள் அப்படின்னா அப்படி நிந்தனை செய்யக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அழிந்து போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடவுளையும் நீங்கள் நிந்திக்கக்கூடாது, கடவுளை வந்து அன்பாக பார்க்குற அவங்க பக்தர்களையும் நிந்திக்கக்கூடாது, யாரையுமே நிந்திக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் பார்த்திங்கன்னா சமண குருமார்கள் வந்து பார்த்திங்கன்னா சிவ நிந்தனை வந்து நீண்ட காலமாக செஞ்சுட்டு வந்தாலும் ஞான சம்பந்தராகிய அடியாரை வந்து நிந்தனை செஞ்ச உடனே அவங்க அழிந்து போகிறாங்க. அதே மாதிரி இரணியனும் வந்து பார்த்திங்கன்னா திருமாலை வந்து நிந்திச்சுட்டே இருக்கார். ஆனால் பிரகலாதன் அவரோட அடியவரை வந்து நிந்தித்தவுடன் அவருடைய தந்தை வந்து இறந்து போகிறார். ஸோ கடவுள் வந்து அவரை வந்து நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா கூட அவர் அமைதியாக இருப்பார். அவர் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒருத்தவங்களை வந்து நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா அந்த கடவுளே வந்து உங்களை விட மாட்டார். அதான் சொல்லுவாங்கள்ல, அதாவது எதுவாக இருந்தாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு கடவுளே வந்து அவங்களுக்கு கெட்டது செய்யக்கூடியவங்களுக்கு வேண்டிய தண்டனையை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த வரியோடு நான் இந்த திருப்புகழை ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதோட கண்டினியூ பார்க்கலாம். ஸோ நாளைக்கு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரிமைனிங் லிரிக்ஸும் அது போக லாஸ்ட்டாக அதோட கருத்துரை தான் நாளையோட வீடியோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு வந்து இதோட கண்டினியூ பார்க்கலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.